முதல் நான் வரை யா.
Shweta ma'am, good morning ma'am.
என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம் மேம், எங்களுக்கு நேற்றே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற, உண்மையாவா?
ஆமாம் மேம், ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் முடிஞ்சுது. நாங்கள் இப்போ எங்கள் வீட்டில் தான் இருக்கோம்.
என்ன விஜய், பிரச்சனை ஏதாவது வந்து என்ன பண்ணுவ நீ? இந்த வயசுல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? ஒரு காலேஜ் முடிச்சு ஒரு வேலைக்கு போய் கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு பண்ணா என்ன உங்களுக்கு இப்போ? ஏன் இப்படி அவசரப்பட்டீங்க?
மேம், அவசரப்பட்டது விஜய் இல்லை, நான் தான்.
நீயோ விஜயோ யாரா இருந்தா என்ன, இப்போ என்ன அவசரம் தான் கேட்குறேன்.
மேம், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அது அவங்க இடத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் மேம் புரியும். வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு யாரும் மற்றவங்களோட சுச்சுவேஷன் புரியாது.
நல்லா பேச கற்றுக்கிட்டடா நீ.
மேம், உண்மையை சொல்லப்போனால் விருப்பமே இல்லாமல் எங்கள் மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து தப்பிக்க தான் நான் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
என்னமோ நாளைக்கு உங்கள் வீட்டிலேருந்து காலேஜில் யாராவது பிரச்சனை பண்ண வரட்டும், அப்புறம் இருக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும்.
மேம், நான் தான் சொல்கிறேன்ல, யாரும் வரமாட்டாங்க.
இங்க பாருப்பா, இன்னும் பிரச்சனை உங்களை தேடி வரல, வந்ததுனா தான் தெரியும்.
வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் யாரு தான் மேம் இருக்காங்க? எது வந்தாலும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் இங்கே படிக்க வரோம். ஸோ அதை தாண்டி எங்களுக்குள்ளே காலேஜுக்குள்ளே எந்த ஒரு வேலையும் இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க.
எல்லாம் சரிதான், படிக்கிற வேலையாவது ஒழுங்கா பண்ணுங்க, அது போதும்.
சரிங்க மேம், நாங்கள் மஞ்சு மேமையும் பிரின்சிபல் சாரையும் பார்த்துட்டு கிளாஸ்க்கு போகிறோம் மேம்.
சீக்கிரம் போங்க, டென் மினிட்ஸ் தான் இருக்கு.
ஆ okay ma'am.
இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி போகுதுன்னு உங்கள் படிப்பில் தான் நீங்கள் காமிக்கணும், புரிஞ்சுதா? முடிஞ்ச வரைக்கும் அரியர் வைக்காம படிக்க பாருங்க, சரியா? நடந்தது நடந்துச்சு, இனிமேல் நடக்க போகிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்க மேம்.
இன்னொரு விஷயம், என்ன நடந்தாலும் சரி கண்மணியை கைவிட்டுறாத.
கண்டிப்பாக விட மாட்டேன் மேம், நான் பார்த்துக்கிறேன்.
சரி, போய் சீக்கிரம் சாரையும் மேமையும் பார்த்துட்டு கிளாஸுக்கு போங்க.
Okay ma'am, thank you ma'am.
Thank you ma'am.
ம் ம், போங்க.
எப்படியோ ஸ்வேதா மேமை பார்த்தாச்சு. இனி அடுத்து மஞ்சு மேம், பிரின்சிபல் சார், இவங்க ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ணோம்னா பாதி கிணறு தாண்டின மாதிரி.
இந்த மேமே இந்த திட்டு திட்டுறாங்க, மஞ்சு மேம் அதுக்கு மேலே பிரின்சிபல் சாரை நினச்சா எனக்கு அள்ளு விடுதுங்க.
பார்த்துக்கலாம் வா.
ம் சரிங்க.
ஐயோ இவனா, இந்த பக்கம் போயிடுவோம்.
ஏங்க அங்கே பாருங்க, அதான் பஸ்ஸில் வந்தாரே உங்கள் ஃப்ரெண்டுன்னு யாரோ சொன்னீங்களே, பின்னாடி தான் இருக்காங்க, டக்குன்னு பார்க்காதீங்க.
யாருடி? எங்க இருக்கான்? இவன் இருக்க பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. கிளம்பிட்டானா? அவன் எப்படியும் என்கிட்ட பேச மாட்டான், விடு போகட்டும். பேச மாட்டேன்டா, என்ன நடந்தாலும் நான் பேச மாட்டேன்.
அப்படி என்னதான் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள சண்டையோ?
அதெல்லாம் அப்படிதான் கண்மணி. சரி வா, நம்ம மேமா பார்க்க போகலாம்.
ம். அடப்பாவி, கல்யாணத்தை பண்ணிட்டானா?
மேம்.
என்னடா கல்யாணத்தை பண்ணிட்டியா? பண்ணிட்டேன் மேம், நேற்று தான். ஏய், என்ன தைரியம் உங்களுக்கு? உண்மையா சொல்கிறீங்க?
உண்மையாக தான் மேம், மேரேஜ் ஆயிடுச்சு.
இந்த வயசுல இவ்வளோ தைரியமா? எப்பா சாமி, உங்களை பார்த்து தான் நாலு பேர் கற்றுப்பாங்க போல. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
சாரி மேம், எங்களால் இந்த காலேஜுக்கு எந்த கெட்ட பேரும் வராது. நாங்கள் அந்த மாதிரி நடந்துக்கவும் மாட்டோம். ப்ளீஸ் மேம், எங்களை நம்புங்க.
ம் ம் காலேஜ் கெட்ட பேர் வர்றது உங்கள் ரெண்டு பேர்த்தால தான் இனி இருக்கும் போல. என்னத்தை நான் சொல்கிறதுன்னு தெரில.
மேம், இதுக்கு மேலே நாங்கள் இனி என்ன பண்ணுறது? எங்கள் சுச்சுவேஷன், நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம். எல்லாருமே அவங்கவுங்க இடத்த இருந்தால் பார்க்குறீங்களே தவிர எங்கள் இடத்த யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. Shut up Kanmani.
Ma'am, sorry சொல்ல தான் வந்தோம். நாங்கள் காலேஜில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நடந்துக்க மாட்டோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த காலேஜில் படிக்கிறோம். அந்த மாதிரி டீசெண்டாக நான் நடந்துக்குவோம் மேம். ப்ளீஸ் நம்புங்க.
எதுவுமே நடக்கும்போது தான் தெரியும். இப்போலாம் உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியவும் புரியாது, புரிஞ்சுக்கிற பக்குவமும் கிடையாது. என்னமோ இனிமேல் ரெண்டு பேரும் நல்லா படிங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். சரிங்க மேம், உங்களை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம். நாங்கள் போய் பிரின்சிபல் சாரை பார்த்துட்டு வந்துடுறோம். எல்லாம் இருக்கட்டும். ஸ்வேதா மேம் பார்த்துட்டிங்களா?
ஆ, இப்போ பார்த்துட்டு தான் உங்களை பார்க்க வரோம்.
என்ன நல்லா திட்டியிருப்பாங்களே? ஆமாம் மேம், திட்டுனாங்க. பிரின்சிபல் சார் என்ன பண்ண போகிறாரோ, டிசியே கொடுத்தாலும் சொல்கிறதுக்கு இல்லை.
பார்த்துக்கிறேன் மேம், நாங்கள் போய் சாரை பார்த்துட்டு வந்துடுறோம்.
எல்லாம் சரிதான். இனிதான் நிறையா பிரச்சனை வரப்போகுது. எப்படி பேஸ் பண்ணுவீங்கன்னு தான் தெரில.
பார்த்துக்கலாம் மேம், பிரச்சனை இல்லாமல் யார் இருக்கா? எதையும் சந்திக்க தயாராக தான் இருக்கோம். நாங்கள் போயிட்டு வரோம் மேம், லேட் ஆகுது.
சரி போங்க. எப்படி தான் அந்த காலத்து பிள்ளைங்க இருக்குதுங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. பெற்றவங்க சந்தோஷத்தை விட இவங்க சந்தோஷம் தானே முக்கியம்னு இருக்காங்க. ச்சே, ரொம்ப கஷ்டம். சரி, நம்ம கிளாஸ் போவோம்.
ஸோ இந்த ஃபைலை எந்த ஃபோல்டரில் போட்டேனே தெரில. இவ்வளோ ஃபோல்டரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எது எங்கே இருக்குன்னு தேட வேண்டியதாக இருக்குது. ச்சே, இம்மீடியட்டாக இது வேறு அனுப்பணுமே, என்ன பண்ணுறது? இனிமேல் எல்லாம் நோட் பண்ணி வைக்கணும். ஒரு டைரியை கீது போட்டு எழுதி வைக்கணும். Excuse me sir. Yeah, come in. உள்ள வா.
பயமாக இருக்குங்க.
பார்த்துக்கலாம் வா. சார். யார் பாது, நான் தான் உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டேன்ல. கண்மணி, விஜய் ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டோம் சார். அட பாவிங்களா, உங்களை நான் என்னமோ நினச்சேன், இப்படி பண்ணிட்டீங்களே. எந்த தைரியத்தில் என் முன்னாடி வந்து நிற்கிறீங்க ரெண்டு பேரும்? ஆ சார், எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மன்னிச்சிடுங்க. எங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம். தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க சார். எங்கள் மேலே இனிமேல் எந்த தப்பும் வராத மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம். நாங்கள் நல்லா படிப்போம் சார், ப்ளீஸ் நம்புங்க. ரெண்டு பேரும் வெளியே போகிறீங்களா சார்? ப்ளீஸ் சார், திட்டுறதுனா கூட நல்லா திட்டு திட்டிருங்க, பேசாமல் இருக்காதீங்க சார். இந்த காலேஜ்லேயே நீங்கள் ரெண்டு பேர் தான் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்னு நினச்சேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், நீங்கள் தான் ரெண்டு பேரும் worst student.
Sorry sir, please sir, எங்களை மன்னிச்சிடுங்க.
நான் கூட ரெண்டு பேரும் நல்ல பசங்க நல்ல பசங்கன்னு மனசில் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தானே ரெண்டு பேரும் ப்ரூவ் பண்ணிட்டீங்க சார். படிப்பு விஷயமா எதுனாலும் எங்களை திட்டுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. பர்சனல் விஷயத்தை தலையிட உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை சார். ப்ளீஸ், எல்லாத்துக்கிட்டையும் எங்களால் இதே திட்டம் வாங்க முடியாது. நாங்கள் கிளாஸ்க்கு போகிறோம் சார். அதான் சொல்லிட்டீங்களா, கிளம்புங்க. Okay sir. ஆனால் ஒன்று, உங்களால் எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு நீங்கள் சொல்கிறதால நான் விடுறேன். இனிமேல் எந்த ப்ராப்ளம் உங்கள் பேரில் வந்தது, டிசியை வாங்கிட்டு ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிருங்க. ஓகே சார், கண்டிப்பாக உங்கள் வாக்கை நான் காப்பாற்றுவேன். சரி கிளம்பு. கண்மணி வா போகலாம்.
சரிங்க.
கல்யாணம் பண்ணது தப்பில்லை, ஆனால் இந்த வயசுல தேவையில்லாதது. இனிமே என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகிறாங்களோ. ஷே.
என்னங்க நடங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
எதுக்கு செல்லம்மா போலீஸ் ஸ்டேஷன்?
பின்ன வந்து ஒருத்தன் கத்திட்டு போனானே, அவனை அப்படியே சும்மா விட சொல்றீங்களா? அது மட்டும் இல்லை, உங்க மேல கையையும் வச்சிருக்கான். அவன் கையில கட்ட முளைக்க
செல்லம்மா, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எதுவும் ஆக போகிறதில்ல.
விட மாட்டேன். எல்லாம் அந்த வீட்டுக்கு வந்த மூதேவியால தான் இப்படி எல்லாம் நடக்குது. எங்க இருந்து தான் அவனை இழுத்துட்டு வந்தானோ எல்லாம் அவனை சொல்லணும்.
என்ன செல்லம்மா, நீயும் ஒரு பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணு இப்படி வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிற? அவன் நம்ம வீட்டு மருமக.
மண்ணாங்கட்டி
இந்த ஆள் பண்ணதுக்கு அந்த பிள்ளை என்ன பண்ண சொல்லு?
என்னதான் இருந்தாலும் இந்த விஜய் அவளை கல்யாணம் பண்ணதால தான் இத்தனை பிரச்சனையும் நம்மளை தேடி வருது. இவன் மட்டும் ஒழுங்கா இருந்தானா இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்திருக்குமா சொல்லுங்க?
வாஸ்தவம் தான், அது உன் பையனுக்கு புரியணுமே. நாம பேசி என்ன போகுது?
அவனுக்கு புரியவும் புரியாது, வந்தாவ புரியவும் விட மாட்டான். எல்லாம் மொத்த சொத்தையும் சுருட்டிட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறேன். அவ அதுக்கு திட்டம் போட்டு தாங்க உள்ள வந்திருக்கா.
போது செல்லம்மா, சும்மா அந்த பிள்ளைய பற்றி தப்பு தப்பாக பேசாத. அந்த பிள்ளைய பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல.
எவ்வளவுமே வந்த புதுசுல தெரியாது, போக போக தான் தெரியும். பாருங்க, நான் சொன்னதான் நடக்க போகுது.
ஏற்கனவே நான் ரொம்ப வேதனை இருக்கேன். என்னை பேசி பேசி இன்னும் நீ வேதனைப்படுத்தாத.
நீங்க அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க என்ன நடந்தாலும். ஆ?
நான் பேசுகிற செல்லம்மா, கொஞ்ச நேரம் நான் நிம்மதியாக இருக்க விடு.
இந்த வீட்டில் மட்டும் நான் வாயே திறக்கக்கூடாது, வாயை திறந்தா குத்தம்.
விஜயா இந்த வீட்டில் வைக்கிறத விட தனியாக வைக்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன தனியாக வைக்க போறீங்களா? அப்புறம் இந்த பிள்ளைய வீட்டை விட்டு அடிச்சு துரத்தலையா?
என்ன செல்லம்மா நீ பேசுற? இல்லை புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியா? எனக்கு ஒன்றுமே புரியல. ஆ, கல்யாணம் பண்ணிட்டு அந்த பிள்ளை எப்படி வீட்டை விட்டு அடிச்சு துரத்த முடியும்? நீ என்ன லூசா?
தூசோ மெண்டலோ அதெல்லாம் இப்போ தேவையில்லாதது. எனக்கு அவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என் பையனுக்கு அவள் ஆகாது. டைவர்ஸ் பண்ணி அனுப்பிடுவோம்.
செல்லம்மா,
விஜய் வந்தா இதுதான் என் முடிவு. என்ன பண்ணுறான்னு நான் பார்க்கறேன்.
கடவுளே, நடக்கிறது பத்தாது, நீ வேற ஏதாவது புதுசு புதுசாக கிளப்பி விடாத. நான் பார்த்துக்கிறேன் விடு.
என்னத்தை பார்ப்பீங்க? இல்லை என்னத்தை பார்ப்பீங்கன்ற?
இப்போ பாரு செல்லம்மா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இனிமேல் நான் பார்த்துக்கிறேன். நான் விஜய் கிட்ட பேசிக்கிறேன். அவங்கள தண்ணி கொடுத்தன வச்சுருவோம்.
நான் சொல்கிறது எதுவுமே கேட்க மாட்டீங்க. நீங்களும் சரி உங்கள் பையனும் சரி. நானும் விட மாட்டேங்க அவளை, சும்மா விட மாட்டேன். இத்த பிரச்சனைக்கு காரணம் அந்த ஒருத்தி தான்.
ஷோ கடவுளே, நான் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். அவன் வந்தானா என்னை கூப்பிடு.
போங்க.
ஏப்பா, அடிச்ச அடியில் இடுப்பு நல்லா வலிக்குதாம்மா. போய் ஒரு ஊசியை போட்டால் தான் வேலைக்கு ஆகும்.
மனுஷன் என்ன எத்தனை அடி வாங்கினாலும் திருந்த மாட்டார் போல. எல்லாம் என்னத்தை தான் சொல்றது. இவர் பேச்செல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. நம்ம பண்ணுறதை பண்ணிட்டே தான் இருக்கணும்.
டேய் வேணாண்டா, நான் சொன்ன ஆளு வயக்காட்டில் வேலைக்கு ஆள் கிட்ட இருந்தில்ல, கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுக்கு தான். ஓ, ஆளை பார்த்தா டிப்டாப்பாக இருக்கான். வயக்காட்டில் இறங்கி வேலை செய்வானாடா? அதெல்லாம் செய்வான், நீயே பேசி பாரு. அண்ணா வணக்கண்ணே, என் பேர் ராசு, பக்கத்து ஊர்க்காரன். அதெல்லாம் இருக்கட்டும், வயக்காட்டில் வேலை செய்கிற இவ்வளோ டிப்டாப்பாக இருக்க, இப்படி என்ன எப்படி நீ சேத்துல இறங்கி வேலை செய்வ? ஏண்ணே அதுக்குன்னு சேத்துல இறங்கி வேலை செய்கிறாங்கன்னா எல்லாரமும் கிழிஞ்சு போன துணி கிழிஞ்சு போன டயரை போட்டு சுற்றுவாங்க. வெளியே போகும்போது கொஞ்சம் டீசெண்டாக போக வேண்டியதான், வேலைக்கு தகுந்த மாதிரி துணியை மாற்றிக்க வேண்டியதான். அவன் சொல்றது வாசனை நானடா, அதுக்காக கிழிஞ்சு போன துணியோடைய சுத்த முடியும்? ரைட்ண்ணே, நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆமா, எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் வாய் தான் உனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. வேலை தரேன்னா சொல்லுங்கண்ணே, வாயை குறைச்சிக்கிறேன். <laughs> சரி சரி, உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிறேன். ம், ரொம்ப சந்தோஷண்ணே. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுண்ணே. ஏண்ணே? இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன். கல்யாணம் ஆனவனா ஒழுங்கா வேலைக்கே வர்றதில்ல, நீ கரெக்டாக வருவியா? எப்படிண்ணே வராமல் இருப்பேன், குடும்பம்னு ஆயிப்போச்சு.
குடும்பத்துக்கோசரம் தான் வேலைக்கு வர்றது. வராமல் இருப்பேனா? கண்டிப்பாக வருவேனே. வராத தாண்டி எனக்கு டைமிங் ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துக்கு வயக்காட்டில் இறங்கியே ஆகணும். வந்துருவேன்னா சொல்லி வேலைக்கு எடுத்துக்கிறேன், இல்லைன்னா வேலைக்கு ஆகாதுப்பா. அதெல்லாம் வந்துருப்பா அப்படி தம்பி, வந்துருவீலப்பா? கண்டிப்பாக வந்துடுவேனே. என்ன நேரத்துக்குன்னு சொல்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு நான் இருப்பேன். எனக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம், அதனால தான் கேட்டுட்டு இருக்கேன். சரி சரி, களை எடுக்கிறதுலேருந்து நாற்று நடுற வரைக்கும் எல்லா வேலையும் செய்யணும். செய்வல? அதெல்லாம் எனக்கு கத்துப்பிடினே. சரி சரி, நாளைக்கு நேரங்காலமாக வந்து சரி, காலையில் அஞ்சரைக்கெல்லாம் வயக்காட்டில் இறங்கிடணும். அண்ணே அஞ்சரைக்கேவா? அஞ்சரைக்கு நான் மட்டும் வந்துடவா போகிறேன்? ஆறு மணிக்கு தான் இப்படி வர போகிறேன். நான் முன்ன பின்ன அப்படி தான் சொல்லுவேன், சரியா? ம் சரிங்கண்ணே. அண்ணே ஒரு நாள் கூலி எவ்வளோன்னு தருவீங்க? நீ செய்கிற வேலையை பொறுத்து தான். ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு தருவேன். அதுக்காக டெய்லி இவ்வளோ தான் தருவேன்னு நீ கணக்கு போட்டுறாத. வேலை அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளம் அதிகமாக இருக்கும். வேலை கம்மியாக இருந்தால் அதே போல் சம்பளமும் கம்மியாக தான் இருக்கும். கரெக்டாக டைட்டாக தானே இருக்கீங்க. சரி பரவாயில்ல. ம் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அதே கொடுங்க. பரவாயில்ல, பையன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். சரி கிளம்புப்பா, நாளைக்கு வந்துரு. சரிங்கண்ணே. ஆமாம் ஒரு நிமிஷம், பக்கத்து ஊரு புதுசாக கல்யாணம் இருக்குண்ணே, உன் பொண்டாட்டி பேர் என்ன? அது எதுக்குண்ணே கேட்குறீங்க? இல்லை அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அதனால தான் கேட்டாரு. ஓ அப்படியாண்ணே, என் பொண்டாட்டி உங்கள் தங்கச்சி மாதிரின்னு சொல்ல வரீங்க. சரிப்பா, உன் பொண்டாட்டி என் தங்கச்சியாவே வச்சுக்கோ. உன் பொண்டாட்டி பேர் என்ன? உன் பேரை சொன்ன அதே போல் அந்த பிள்ளை பேரையும் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா பரவாயில்ல. அவ பேர் துளசிண்ணே, துளசி. சரிண்ணே, நேராச்சு, நான் வரேன். ஆ சரி, போயிட்டு வா. துளசின்னு சொன்னோடனே முகத்தில் ஈயா இல்லையே, நான் தான் ஏன் இப்படி வாயை பிளக்கிறாரு? சரி நாம கிளம்புவோம். போய் இந்த சந்தோஷமான விஷயத்த துளசி கிட்ட சொல்லணும். மாப்பிள்ள டேய், உன்னை சும்மா விட மாட்டேனா? யார் என்னன்னு விசாரிச்சு வேலைக்கு கூட்டிட்டு வர மாட்டியா? உன்னை போய் நம்பி இந்த வேலையை உங்ககிட்ட ஒப்படைச்ச மாதிரி என்ன சொல்லணும்? மன்னிச்சிருடா, உன் தங்கச்சி புருஷனே உன் வயலில் வேலைக்கு எடுப்பேன்னு நான் கனவு கூட நினச்சி பார்க்கல. உன்னை நம்புனதுக்கு என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டேன். ஷோ கடவுளே, இனி நான் தான் வந்தேன்னு தெரிஞ்சா எப்படிடா? எப்படிதானா? நீயும் தங்கச்சி புருஷனும் ஒன்னா ஒரே வயலில் வேலை பாருங்க, எனக்கு என்ன? டேய் விடு மச்சான், தெரிஞ்சா பண்ணோம், தெரியாம தானே நடந்தது. சத்தியமா எனக்கும் தெரியாது, இப்பதான் இந்த விஷயமே தெரியும். ஐயோ வேலை வேற இருக்குன்னு சொல்லிட்டேன், இனி இல்லைன்னு சொல்ல முடியாது, கஷ்டமா இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் உன் தங்கச்சி புருஷன் உனக்கு ஒரு பாசம் தான் இல்ல மாப்பிள? வாய முடி நின்றுடா மாப்பிள, அப்புறம் பாப்பான், கொஞ்சம் வயிற்ற கலக்குது, கலக்கு கலக்கு உனக்கு. மாப்பிள அட பாவி, இப்படி கலத்துட்டு கடைசியில துளசி வீட்டுக்காரனே நான் வேலைக்கு எடுக்கிற மாதிரி பண்ணிட்டே. ச்சே, இந்த விஷயம் யாருக்கும் தெரியாம பாத்துக்கணும். முக்கியமா துளசி புருஷனுக்கே தெரியாம இதை பாத்துக்கணும். ஆமா சரி, வீட்டுக்கு கிளம்புவோம்.